Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
உலகமே உற்று நோக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தல் இந்த ஆண்டு இறுதியில் நடக்கிறது. ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் JoeBiden மீண்டும் களமிறங்க உள்ளார். குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் Trump நிறுத்தப்படுகிறார். அந்நாட்டு வழக்கப்படி அதிகாரப்பூர்வ வேட்பாளர் அறிவிப்புக்கு முன்பு இரு கட்சி வேட்பாளர்களும் பொதுவெளியில் விவாதத்தில் ஈடுபட வேண்டும். ஜார்ஜியாவில் உள்ள அட்லாண்டாவில் முதல் விவாதம் நடைபெற்றது. Biden Trump நேருக்கு நேர் மல்லுக்கட்டினர். காரசாரமான விவாதத்தில் ட்ரம்பின் கையே ஓங்கியிருந்தது. பைடனால் ட்ரம்பின் கேள்விகளுக்கு தடாலடியாக பதில் சொல்ல முடியவில்லை. Trump போன்ற தடாலடியான கேள்விகளை முன்வைக்க முடியவில்லை. இது ஜனநாயக கட்சியினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. வயது முதிர்வு காரணமாக பைடனால் தீவிரமாக செயல்பட முடியவில்லை. இவரை மீண்டும் நிறுத்தினால் கட்சி தோல்வியைத்தான் அடைய நேரிடும் என்று ஜனநாயக கட்சியினர் முணுமுணுக்க ஆரம்பித்துவிட்டனர். இது பைடனுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. Biden விவாதத்தில் பலவீனமானதற்கு முக்கிய காரணம் இப்போது கசிந்துள்ளது. இதுபற்றி Axios எனும் நிறுவனம் திடுக்கிடும் ரிப்போர்ட்டை வெளியிட்டுள்ளது. வெள்ளை மாளிகையில் இப்போதுள்ள அதிகாரிகள், ஊழியர்கள், முன்பு வேலை பார்த்தவர்கள் அளித்த தகவலின்படி இந்த அறிக்கையை தயாரித்துள்ளது. அந்த அறிக்கை விவரம் வருமாறு: அதிபர் பைடனுக்கு இப்போது 81 வயது ஆகிவிட்டது. அவர் நன்றாகத்தான் இருக்கிறார். ஆனால் அவரால் பகலில் 6 மணி நேரம் மட்டுமே முழு உத்வேகத்துடன் செயல்பட முடிகிறது. காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை உற்சாகமுடன் செயல்படுகிறார். ஆனால் மாலை 4 மணிக்கு பிறகு பைடனிடம் அந்த உத்வேகம் இல்லை. அவர் மிகவும் சோர்வாகி விடுகிறார். அவரது பேச்சும் தடுமாறுகிறது. வெளிநாட்டு பயணம் செய்யும் போது கூட அவரிடம் இதே சோர்வும் தடுமாற்றமும் காணப்படுகிறது. எனவேதான் மீண்டும் அவர் பதவிக்கு வரும் அளவுக்கு Biden உடல்நிலை ஒத்துழைக்குமா என்ற கேள்வி எழும்பியிருக்கிறது என்று அந்த ரிப்போர்ட் சொல்கிறது. Biden ட்ரம்பின் 1.5 மணி நேர விவாதம் துவங்கிய நேரம் இரவு 9 மணி. வெள்ளை மாளிகை ஊழியர்கள் கூற்றுப்படி Biden தனது முழு உத்வேகத்தை இழக்க துவங்கும் நேரத்திலிருந்து 5 மணி நேரம் கழித்து விவாதம் ஆரம்பித்துள்ளது. எனவேதான் அவரது தடுமாற்றம் தெள்ள தெளிவாக தெரிந்தது. இதை Trump கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டார். மீண்டும் போட்டியிட பைடனுக்கு ஃபிட்னஸ் இருக்கிறதா என்பதை விவாதத்திலேயே Trump கேள்விக்குள்ளாக்கினார். Biden பேச்சு தடுமாறியதை சுட்டிக்காட்டிய Trump அந்த வாக்கியத்தின் இறுதியில் அவர் என்ன சொன்னார் என்று எனக்கு புரியவில்லை, Biden தான் இப்படி பேசுகிறார் என்று நான் கருதவில்லை என்றார். ட்ரம்பின் இந்த சாமர்த்தியம்தான் Biden வயது முதிர்வால் பலவீனப்பட்டிருப்பதை உலகுக்கு தோலுரித்து காட்டியது. என்னதான் Biden உடல் சோர்வை வெள்ளை மாளிகை உறுதி செய்திருந்தாலும் அவர் ஒரு நாளும் மனச்சோர்வுடன் காணப்பட்டதில்லை என்றும் அங்குள்ள ஊழியர்கள் கூறியிருக்கின்றனர். அதேபோல் தனது மன வலிமையை நிரூபித்து காட்டும் வகையில் விவாதத்துக்கு பிறகு கரோலினாவில் நடந்த கூட்டத்தில் முழு உத்வேகத்துடன் Biden உரையாற்றினார். அப்போது தனது உடல் பலவீனத்தையும் அவர் ஒப்புக்கொண்டார். அவர் பேசியது: உண்மைதான், நான் முன்பு எப்படி நடந்தேனோ அப்படி இப்போது நடக்கவில்லை. முன்பு நான் எளிதாக பேசியது போல் இப்போது பேச முடியவில்லை. முன்பு நான் எப்படி விவாதம் செய்தேனோ அதே போல் இப்போது விவாதிக்க முடியவில்லை. ஆனால் எனக்கு என்ன தெரியும் என்பதை நன்கு அறிந்து வைத்திருக்கிறேன். உண்மையை எப்படி சொல்ல வேண்டும் என்றும் எனக்கு தெரியும் என Biden சொன்னார். தான் இரண்டாவது முறையாக அதிபர் தேர்தலில் களமிறங்குவது பற்றியும் Biden மனம் திறந்தார். என் இதயமும் ஆன்மாவும் இதை செய்ய முடியும் என்று முழுமையாக நம்பவில்லை என்றால் மீண்டும் போட்டியிடும் முடிவுக்கு வந்திருக்க மாட்டேன் என்றும் பேசினார். Biden தனது மன உறுதியை நிரூபித்து காட்டினாலும் கூட அவரை போட்டியிலிருந்து விலக்கிவிட்டு வேறு வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்று அவரது கட்சியினர் பலரும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர்.